نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ومن يتوكل على الله فهو حسبه، صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: كن في الدنيا كأنك غريب أو عابر سبيل، إذا أصبحت فلا تنتظر المساء، وإذا أمسيت فلا تنتظر الصباح، أو كما قال عليه الصلوات والتسليمات. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, படைப்புகளிலேயே இறைவன் மிக உயர்ந்த படைப்பாக மனிதனை படைத்த இறைவன் மிக உயர்ந்த ஒரு நோக்கத்திற்காக அவனை படைத்திருக்கின்றான். மனிதன் தன்னை எந்த நோக்கத்திற்காக இறைவன் படைத்திருக்கின்றானோ அந்த நோக்கத்தை தெரியாமல் அவன் தவறும் பொழுது அவனுடைய வழி திசை மாறிவிடுகிறது. அந்த வழி இறைவனுக்கு மாறுபாடான, இறைவனுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தவறான வழியில் கொண்டு போய் கூட அவனை சேர்த்து விடுகிறது. இதனால் அவன் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைக்கு அவன் ஆளாகி விடுகின்றான். ஸ்ட்ரெஸ் அதிகமான மனிதர்களுக்கு இருக்கக்கூடியது மன உளைச்சல், மன அழுத்தம், கவலை, துயரம், டிப்ரெஷன், நீண்ட நாட்களாக உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கவலைகள். இன்னைக்கு சுகர் பேஷண்ட் இல்ல அப்படின்னா விரல் விட்டு எண்ணிடலாம். சுகர் நோய் அதிகமானவர்களை ஆட்கொண்டு விட்டது. இந்த சுகர் நோய் அதிகமாகும் பொழுது அது ஹார்ட் அட்டாக்காக உருவாகுது. இன்னொரு பக்கம் மூளையில் பிளட் தேங்கி அது ஸ்ட்ரோக்கா மாறுது. இன்னொரு பக்கம் கண்ணில் பாதிப்பை ஏற்படுத்தி கண் பார்வையை போக்கிவிடுகிறது. இவ்வளவு பெரிய நோய்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடியது மனிதனுக்கு இந்த சுகர். இந்த சுகர் வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்க சொல்லலாம், ஹை கார்போஹைட்ரேட் அதிகமா சாப்பிடுறதுனால, இனிப்பு அதிகமா சாப்பிடுறதுனால. ஆய்வுகள் சொல்லுகிறது, மனிதனுக்கு எல்லா நோய்களையும், பெரும் பெரும் நோய்களையெல்லாம் கொண்டு வரக்கூடிய இந்த சுகர் நோய் வருவதற்கு காரணமே அவனிடத்தில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் தான், மன அழுத்தம், கவலை தான் காரணம் என்பதாக குறிப்பிடுகிறது. இன்னைக்கு மூன்று பேர்ல ஒரு நபருக்கு இந்த ஸ்ட்ரெஸ் இருக்கு என்பதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. வேர்ல்டிலேயே இரண்டாவது இடம் இந்த நோய்க்கு உள்ளது, இரண்டாவது இடம். இன்னைக்கு பார்க்கிறோம் நம்ம, சர்வசாதாரணமாக சூசைட் நடந்து கொண்டிருக்கு. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, ஆண்கள், பெண்கள், ஏழைகள், பணக்காரர்கள், இந்த சூசைட் யாரையும் விட்டு வைக்கவில்லை. என்ன காரணம்? அவர்கள் தற்கொலை செய்வதற்குண்டான முதல் ரீசன் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் தான் என்பதாக சொல்றாங்க. யூஎஸ் ஒரு செய்தி, உலகத்துல அதிகமான மெடிசன்கள் வாங்கப்படக்கூடிய நோய்கள்ல இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்காக வேண்டி, மனநோய்க்காக வேண்டி, உள நோய்க்காக வேண்டி வாங்கக்கூடிய மெடிசன்கள் அதிகமாக பணம் கொடுத்து அதிகமான முறையிலே உலகத்திலே எல்லா மெடிசன்களிலும் அதிகமாக வாங்கப்படக்கூடிய பட்டியல்ல இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்காக வேண்டி மனிதர்கள் வாங்கக்கூடிய அந்த மெடிசனும் கட்டுப்பட்டிருக்கிறது. W H O, World Health Organization, உலக சுகாதார மையம் சொல்லுது, இந்த நிலை இப்படியே நீடிக்குமேயானால், இந்த மைண்ட் செட் வருங்காலத்தில் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு நபர் மன உளைச்சலுக்கு, மன நோயாளியாக இருப்பார் என்ற செய்தியை நமக்கு குறிப்பிடுகிறது. அப்படியானால் இது உருவாகுவதற்குண்டான காரணம் என்ன? ஏன் இந்த ஸ்ட்ரெஸ் உருவாகுது? ஒரு புத்தகத்துல படிச்சேன், ஒரு மனிதனுக்கு ஒரு பிரச்சனை வருதுண்டா அந்த பிரச்சனை சார்ந்த அறிவு அவனிடத்துல இல்லாதனாலதான், அது சார்ந்த நாலேஜ் அவன்கிட்ட இல்ல, எனவே அது அவனுக்கு ஸ்ட்ரெஸ் உருவாக்குது. இதையெல்லாம் விட மிக முக்கியமான ஒரு என்ன தெரியுமா?
கடந்த காலத்துல நடந்தவைகளை நினைத்து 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 கவலைப்படுவது, இனி வருங்காலத்தில் ஏற்படக்கூடியதை நினைத்து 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 பயப்படுவது, கடந்ததை நினைத்து துவண்டு போவது, வருங்காலத்தை நினைத்து வருந்துவது, இந்த ரெண்டை நினைச்சிட்டே இருக்கிறதுனாலதான் மனுஷன் என்ன செஞ்சிடறான், இப்ப நிகழ்காலத்துல பிரசன்ட்ல உள்ள இந்த வாழ்க்கையை வீணாக்கிறான். பிரசன்ட் அற்புதமா கழிக்கக்கூடிய அவன் நடந்து முடிஞ்சதை நினைச்சு, இனி நடக்கக்கூடிய சம்பந்தமே இல்லாததை நினைச்சு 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 அவன் தன்னுடைய பிரசன்ட் வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்கின்றான் என்பதாக குறிப்பிடுறார்கள். அழகான ஹதீஸ். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, குன் ஃபி துன்யா கஅன்னக கரீப், நீ உலகிலே வாழும் பொழுது கஅன்னக கரீப், ஒருவன் அயல் நாட்டில் வாழ்ந்தால் எப்படி வாழ்வானோ அயல் நாட்டில் வாழ்பவனை போல் வாழ். அவு க அவு கஆபிரி சபீல், அல்லது ஒரு வழிப்போக்கன், ஒரு பயணம் செய்யக்கூடியவன் எப்படி வாழ்வானோ அப்படி வாழ்ந்து விட்டு செல். அயல் நாட்டில் வாழக்கூடியவனாக இருக்கட்டும், பயணத்தில் இருப்பவனாக இருக்கட்டும், இந்த இரண்டு நபருமே தனக்கு சுகமாக சொகுசாக வாழ்வதற்கு எந்த ஒரு ஏற்பாட்டையும் செய்து கொள்ள மாட்டார்கள். அடுத்து சொன்னார்கள், இதா அஸ்பஹ்த ஃபலா தன்ததிரில் மசா, நீ காலையில் எழுந்தால் மாலையை நீ எதிர்பார்க்காதே. எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்கள். ஆனா மனுஷன் என்ன செய்யறான், ஃபியூச்சர்ல அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ, சென்ற காலத்தை அப்படி ஆயிருச்சு இப்படி ஆயிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ காலையில் எழுந்தால் மாலையை எதிர்பார்க்காதே. வைதா அம்சைத ஃபலா தன்ததிரி ஸபாஹ், நீ மாலை பொழுதை அடைந்தால் காலையை எதிர்பார்க்காதே. எனவே நீ உன்னுடைய மௌத்துக்காக வேண்டிய ஹுத் மின் சிஹ்ஹதிக லி மரதிக், உன்னுடைய மௌத்திற்கு ஆயத்தமாக நீ உன்னுடைய ஆரோக்கியத்தை நல் அமல்கள் செய்வதிலே பயன்படுத்திக் கொள். வமின் ஹயாத்திக லி மௌத்திக், உன்னுடைய மௌத்திற்காக ஆயத்தமாக நீ உன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு பயந்து நீ வாழ்ந்து கொள் என்பதாக அற்புதமான இந்த நபிமொழி நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. இந்த உலகம் நிலையற்றது, நீங்கள் மரணத்தை அவ்வப்பொழுது நினைத்துக் கொண்டே நீங்கள் வாழ வேண்டும் என்ற ஒரு செய்தியை நமக்கு இது தருகிறது என்று சொன்னார். மனிதன் நம்முடைய இந்த பிரசன்ட்ல இருக்கக்கூடிய அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடியதை நினைத்து நினைத்து நன்றி செலுத்தும் பொழுது சுப்ஹானல்லாஹ், அவன் சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விடுகின்றான். இருப்பதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளக்கூடிய அந்த தன்மை கனாஅத். ஃபார்சியில் ஒரு பைத் சொல்லுவாங்க, திலாகர் கனாஅத் பதஸ்த் ஆவுரி தர் இக்லீமே ராஹத் குனி சர்வரி அகர் தங் தஸ்தி ஸ சக்தி மனால் கே பேஷே ஹிரத்மன் ஹேச்சஸ்துமான். திலாகர் கனாஅத் பதஸ்த் ஆவுரி, ஓ இருப்பதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளும் மனமே, அகர் இக்லீமே ராஹத் குனி சர்வரி, உலகம் என்ற இந்த மாகாணத்தில் நீ நிம்மதியாக வாழ். அகர் தங்கு தஸ்தி சக்தி மனால், உனக்கு ஏதாவது கஷ்டம் வாழ்க்கையில் ஏற்படுமையானால் கே பேஷே ஹிரத்மன் ஹேச்சஸ்துமான், அறிவாளிக்கு அது ஒண்ணுமே கிடையாது. வாழ்க்கை என்பது இன்பம், சுகம், துன்பம், கஷ்டம் எல்லாம் நிறைந்ததுதான். எனவே கனாஅத் என்ற தன்மை, இருப்பதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை யாரிடத்திலே வந்துவிட்டதோ அவர்களுக்கு எப்பேற்பட்ட சிரமங்கள் வந்தாலும் அறிவாளியாக நடந்து கொள்வார்கள். ஒரு சாதாரண விஷயம் என்பதாக அதை தட்டிவிட்டு சென்று விடுவார்கள். அதற்காக வருத்தப்பட்டுக் கொண்டிருக்க மாட்டார்கள். ஒரு போருக்காக வேண்டி முப்பது பேர் கொண்ட ஒரு படை ஒரு கப்பல்ல போய் கொண்டிருக்கிறாங்க. கடுமையான காற்று, திடீரென்று அந்த காற்று அடித்து அந்த கப்பல் மனிதர்கள் வாழாத ஒரு பகுதியில கொண்டு போய் சேர்த்து விட்டது. அந்த அந்த முப்பது பேரும் அந்த பகுதியில நாற்பது நாள் இருந்தார்கள். நாற்பதாவது நாள் அவர்களை பத்திரமாக கொண்டு போய் சேர்ப்பதற்காக வேண்டிய ஆட்கள் வர்றாங்க. கேட்கிறாங்க அந்த முப்பது பேர்கிட்ட, நீங்க எப்படி இருந்தீங்கன்னு. அந்த முப்பது பேர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எங்களுக்கு இந்த நாற்பது நாளும் குடிக்க தண்ணீரும் உண்பதற்கு உணவும் கிடைத்ததே, அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம், மிகப்பெரிய பாக்கியம் என்பதாக அதை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்று நமக்கு உண்ண உணவு, குடிக்க தண்ணீர், இருக்க இடம், ஆரோக்கியம் எவ்வளவு சிறப்பான முறையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதை விட்டுவிட்டு நாம் நன்றி மறப்போம் ஐயானால் இந்த நபர்களுடைய அந்த சிந்தனையை நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே தயவு செய்து நடந்தது நடந்து விட்டது, இனி வரக்கூடிய அல்லாஹ் பார்ப்பான். இருக்கக்கூடிய பிரசன்ட்ல நம்ம எப்படி இருக்கிறோம்? சிறப்பா இருக்கிறோம். யாராவது காலையை சாப்பிட்டுட்டோம், அடுத்து மதியானம் சாப்பிடுறதுக்காக யாராவது துவா கேட்கிறோமா? யா அல்லாஹ் எனக்கு மதியானம் சாப்பிடுறதுக்கு உணவை தான் கேட்கிறோமா? அல்லாஹ் சிறப்பா தர்றான உணவை. மதியம் சாப்பிட்ட பிறகு இரவுக்கு உணவு அல்லாஹ்ட்ட கேட்கணுமே, அந்த சிந்தனை வருதா? இல்லையே. அல்லாஹ் கேட்காமலேயே நம்முடைய நிகழ்காலத்துல பிரசன்ட்ல சிறப்பா வைத்து வைத்துக் கொண்டிருக்கின்றானே, ஏன் நன்றி செலுத்த மாட்டேங்கின்றோம்? இங்குதான் ஷைத்தான் வருகின்றான். அல்லாஹ்விடத்தை சவால் விட்டான். எப்படி தெரியுமா சவால் விட்டான்? வலா தஜிது அக்தரஹும் ஷாக்கிரீன். ரப்பே, உன்னுடைய அடியார்களில் அதிகமானவர்களை நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நீ காண மாட்டாய், வேண்டாம் பார் என்பதாக ஷைத்தான் சவால் விட்டு விட்டு வந்தான். என்ன சொல்லல? வலா தஜிது அக்தரஹும் முத்தசத்திகீன், உன்னுடைய அடியார்களில் அதிகமானவர்களை தர்மம் செய்யக்கூடியவர்களாக நீ காண மாட்டாய் என்றோ, காணித்தீன் அடிபணிந்து நடக்கக்கூடியவர்களாக காண மாட்டாய் என்றோ, சாயிமீன் நோன்பாளிகளாக காண மாட்டாய் என்றோ ஷைத்தான் சவால் விடவில்லை. மாறாக வலா தஜிது அக்தரஹும் ஷாக்கிரீன், உனக்கு நீ கொடுத்த அருட்கொடைகளை நினைத்து நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நீ பெறமாட்டாய் என்பதாக சொல்லிவிட்டு ஷைத்தான் வந்தான். எனவே நன்றி செலுத்துவது என்பது நினைப்பது அதுவே மிகப்பெரிய நன்றி. அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு அல்லாஹ் இவ்வளவு ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கின்றான், எனக்கு அல்லாஹ் என்ன குறை வைத்தான், காசு பணம் இல்லாம இருக்கிறோமா, அல்லாஹ் சிறப்பா வச்சிருக்கான இந்த நேரத்துல இந்த நிமிடத்துல. இப்ப நன்றி செலுத்துவது என்பது பாசிட்டிவ் திங்கிங், நன்றி மறப்பது நெகட்டிவ் திங்கிங், ஆரோக்கியமற்ற சிந்தனை, நெகட்டிவிட்டி பியாஸ் அப்படிம்பாங்க. நெகட்டிவிட்டி பியாஸ் தான் உங்களை ஒருவர் என்ன செய்யறாரு, பத்து முறை பாராட்டுறாரு, ஒரே ஒரு தடவை உங்களை குறை சொல்றாரு. அந்த பத்து முறை பாராட்டுனது இவருக்கெல்லாம் தெரியாது, இந்த ஒரு முறை குறை சொன்னார் பாத்தீங்களா, அதை தான் பிடிச்சி வச்சுக்கிட்டே இருப்பார் கடைசி வரைக்கும். இது நெகட்டிவிட்டி பியாஸ், இது இருக்கக்கூடாது. இன்னைக்கு நம்ம இந்த சிந்தனையில் இருக்கிறோம். நம்மளை நாமளையே தாழ்வு மனப்பான்மை எண்ணிக்கொள்றது, என்னால் அது முடியாது, இது முடியாது, இப்படியாக நாம் நினைப்பதை தாண்டி நம்முடைய பிள்ளைகளையும் ஒரு வகையான ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாக்கி விடுகிறோம், டிப்ரெஷனுக்கு ஆளாக்குறோம் நம்முடைய பிள்ளைகளை. டிஏ அப்படிம்பாங்க. டிஏண்டா டிரான்சாக்ஷன் அனாலிசிஸ், பரிவர்த்தனை பகுப்பாய்வு. அதுக்கு கீழே சின்ன சின்ன கான்செப்டா இருக்கும், கீ கான்செப்ட். அதாவது life positioning, I am okay, you are okay, நானும் நல்லவன் நீங்களும் நல்லவங்க அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. நம்மள I am okay, you are not okay, நான் நல்லவன் நீங்க யாருமே நல்லவன் கிடையாது அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. I am not okay, you are okay, நான் கெட்டவன் நீங்க எல்லாம் நல்லவங்க. I am not okay, you are not okay, நானும் நல்லவன் நீங்க நல்லவங்க கிடையாது அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. அருமையானவர்களை, நாம் அடுத்தவர்களை நல்லவர்களாக எண்ணுவதற்கு பாருங்க, இதுதான் பாசிட்டிவ். நம்முடைய பிள்ளைகளை எப்படி நல்லா உருவாகுவோம் என்று சொல்லி சொல்லி தேர்த்தவன் அவனை.
நம்ம பிள்ளை டென்த் படிக்கிறான், ஃபெயில் ஆயிட்டு வர்றான். இந்த இடத்துல தான் லைஃப் பொசிஷனிங் மாதிரி அடுத்து ஒண்ணு இருக்கு, ஸ்ட்ரோக். இந்த ஸ்ட்ரோக்கை நாளா பிரிப்பாங்க, conditional, unconditional. Conditional positive, conditional negative, unconditional positive, unconditional negative. Conditional positive என்ன தெரியுமா? உங்க புள்ள ஃபெயில் ஆயிட்டான், ஃபெயில் ஆன பிள்ளைய பார்த்து நீங்க சொல்றீங்க, தம்பி இப்ப ஃபெயில் ஆயிட்ட, நீ அடுத்த தடவை பாஸ் ஆனா உனக்கு நான் அழகான சைக்கிள் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்றேன். கண்டிஷனல் பாசிட்டிவ் இந்த வார்த்தை. நீ அடுத்த தடவை பாஸ் ஆனா உனக்கு அழகான சைக்கிள் வாங்கி தருவேன்னு சொல்றது கண்டிஷனல் பாசிட்டிவ். அதாவது கண்டிஷனல் என்பது செயலுக்கானது, அன்கண்டிஷனல் என்பது இருப்புக்கானது, அவனுடைய இருப்புக்கானது. இது வந்து செயல், அவன் படிக்கக்கூடிய அந்த செயல் கண்டிஷனல் பாசிட்டிவ். கண்டிஷனல் நெகட்டிவ் என்ன தெரியுமா? ஃபெயில் ஆயிட்டே இல்ல, அடுத்த முறை ஃபெயில் ஆனா தோலை உரிச்சிருவேன், பெண்டை நிமித்திடுவேன். இப்படி எந்த பெற்றோர்கள் சொல்லி வளர்ப்பாங்களோ இது கண்டிஷனல் நெகட்டிவ். அவனுடைய செயலுக்கானது, படிப்புக்கானது. அன்கண்டிஷனல் என்பது பிள்ளையோட இருப்புக்கானது. அது என்ன தெரியுமா? அன்கண்டிஷனல் பாசிட்டிவ் என்ன, அன்கண்டிஷனல் நெகட்டிவ் என்ன? புள்ள ஃபெயில் ஆயிட்டான் பத்தாம் கிளாஸ், அன்கண்டிஷனல் பாசிட்டிவா நீங்க பேசுறீங்க. என்ன பேசுறீங்க? டே விட்ரா, டெண்டுல்கரே பத்தாம் கிளாஸ் ஃபெயில் தான், பரவாயில்ல போயிட்டு போகுது, அடுத்த எக்ஸாம்ல ஸ்கூலுக்காக பாஸ் ஆயிரு, நீ சூப்பரா வருவ, கவலைப்படாத, பெட்டரா வருவ. இது அன்கண்டிஷனல் பாசிட்டிவ். இப்படிதான் பேசி பழகணும். எத்தனை பெற்றோர்கள் இந்த மாதிரி பேசுறாங்க. அடுத்து இருக்கு பாருங்க அன்கண்டிஷனல் நெகட்டிவ். இது வந்து அவனுடைய இருப்பு, அவனுடைய செல்ஃப் செல்ஃப இம்ப்ரூவ் பண்றது. பரவாயில்ல, கவலைப்படாத, நீ நல்லா வருவ அப்படின்ட்டு அன்கண்டிஷனல் பாசிட்டிவ். அன்கண்டிஷனல் நெகட்டிவ் என்ன தெரியுமா? ஃபெயில் ஆயிட்டு வர்றான், அவனை பார்த்து சொல்றது, ஃபெயில் ஆயிட்டியா, நீ உருப்படவே மாட்ட, சான்ஸே இல்லை, நீ முன்னேறவே மாட்ட, எங்க போய் குப்பை குப்பை கொட்ட போறியோ, இப்படிலாம் பேசுறவங்க இருக்காங்க, நிறைய இருக்கிறாங்க. இது அன்கண்டிஷனல் நெகட்டிவ். எனவே அருமையானவர்களை, சொல்ல வரக்கூடிய நோக்கம், இன்னைக்கு அதிகமான பெற்றோர்கள் கண்டிஷனல் நெகட்டிவாக நீ அடுத்து பாஸ் ஆகனா தோலை உரிச்சிருவேன்னு சொல்றது, அன்கண்டிஷனல் நெகட்டிவாக நீ உருப்படவே மாட்டேன்னு அவனுடைய செல்ஃபை போட்டு உடைக்கிறது. இப்படி பேசி பழக்கிறீங்கன்னா உங்க பிள்ளை எப்படிங்க வளருவான்? பயந்தாங்குழியா வளருவான். சின்ன சின்ன விஷயத்துக்கு அங்க போகாத இங்க போகாத நீங்க பிள்ளைய ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி ஸ்ட்ரெஸ்ஸோடு வாழக்கூடிய பிள்ளைகள் பிற்காலத்துல ஸ்ட்ரெஸ்ஸோடு தான் இருப்பாங்க. அவங்க மட்டுமல்ல, அவங்க கூட இருக்கக்கூடிய எல்லாரையும் ஸ்ட்ரெஸ் ஆக்கி விட்டுருவாங்க.
இன்னைக்கு நாற்பத்தஞ்சு வயசுங்க ஒருவருக்கு. அவருடைய மனைவி அவரோட சரியான முறையில இவர் எனக்கு நடக்கிறது இல்லைன்னு சொல்லி பிரிஞ்சு போயிடுறாங்க. ரெண்டு குழந்தை இருக்கு, பெண் குழந்தைகள். என்னன்னு விசாரிச்சு பார்த்தா அந்த நாற்பத்தஞ்சு வயசு அந்த ஆம்பளை அவ்வளவு பயந்தாங்கோலி. எதை எடுத்தாலும் அம்மா. பொண்டாட்டி சொல்றான், எதுக்கு எடுத்தாலும் அம்மா பயந்தான், அம்மா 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 போபியோ, எதுக்கு எடுத்தாலும் அம்மா அம்மா. என்ன காரணம்? சின்ன பிள்ளையில அம்மா என்ன செஞ்சாங்க, அவனை அப்படி வளர்த்துட்டாங்க. நிறைய பேரண்ட்ஸ் இதுல வந்து parent ego, child ego, adult ego, parent ஈகோன்னு இருக்கு. பேரண்ட் ஈகோன்னு சொன்னாக்க சின்ன வயசுல அம்மா பயம் மூர்த்தியே வளர்த்துருப்பாங்க, இவனும் அப்படியே பெரிய ஆளா போன பயமா வளர்றது. அப்படி இருக்கக்கூடாது. இவன் என்ன செய்யறான், அடல்ட் ஈகோ மாறிடணும். பெரிய ஆளா போன பிறகு எந்த இடத்துல எப்படி என்ன செய்யணுங்கிறத சுதாரிச்சு அறிவோடு நடக்கணும். இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸ் தன்னுடைய பிள்ளைகளை ரொம்ப பொத்தி பொத்தி பயமுறுத்தாண்டி வளர்த்ததனுடைய விளைவு அந்த குழந்தைகள் பெரிய ஆளா போன பிறகு கூட எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது தெரிய மாட்டேங்குது. தன்னுடைய மனைவியோட எப்படி பழகணும், நண்பர்களோட எப்படி பேசணும், கொஞ்சம் பேசினா கூட திரும்பி முகத்தை திருப்பிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு ஒரு கான்பிடன்ஸ் இல்லாம போயிடுச்சு. காரணம் என்ன? பெற்றோர்கள் தானும் ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பதோடு நம்முடைய பிள்ளைகளையும் ஸ்ட்ரெஸ்ஸாக வளர்த்ததின் விளைவாக அவன் எவ்வளவு பெரிய வயதை தொட்டாலும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை அங்கே உருவாகி விடுகிறது. எனவே அருமையானவர்களே, அல்டிமேட் கோல் அப்படிம்பாங்க. அல்டிமேட் கோல், இறுதி இலக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கின்றது. அந்த இலக்கு இறைவன் நம்மை எந்த நோக்கத்திற்காக படைத்தானோ அந்த நோக்கத்தை மனிதன் விளங்கிக் கொண்டான். வாழ்க்கையின் யதார்த்தத்தை மனிதன் புரிந்து கொண்டு மிக சிறப்பான முறையில் ஸ்ட்ரெஸ் கூட வா வா என்று அன்பாக வரவழைத்து சூப்பரா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நிலைக்கு அவன் ஆளாகி விடுவான். அல்டிமேட் கோல்டா என்னங்க? ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவனுடைய அல்டிமேட் கோல் என்ன தெரியுமா? அவன் நல்ல முறையிலே படித்து சமூகத்தில் சிறந்த ஒரு நிலைக்கு அவன் இருப்பது. தொழிலதிபர்கள் உங்களுடைய அல்டிமேட் கோல் என்ன தெரியுமா? உலகளாவிய சிறந்த ஒரு தொழில் அதிபராக உருவாகுவது நீங்கள். இதே மாதிரிதான் ஒவ்வொரு ஈமான் கொண்ட முஸ்லிமுடைய அல்டிமேட் கோல், இறுதி இலக்கு, மறுமையை அடைந்து இறைவனுடைய பொருத்தத்தின் மூலமாக சொர்க்கத்தை அடைவது. அதற்காகத்தான், அந்த ஒரு மிகப்பெரும் நோக்கத்திற்காகத்தான் இன்று முஸ்லிம்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, எல்லா மனிதர்களும் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன்.
ஜின் வர்க்கத்தையும் மனித வர்க்கத்தையும் என்னை விளங்கி, இறைவனை விளங்கி அறிந்து வணங்குவதற்காகவே தவிர படைக்கவில்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறானே. இதுதான் மிக உயர்ந்த வணக்கம். மறுமைக்காக நாம் படைக்கப்பட்டோம், இந்த உலகம் நமக்காக படைக்கப்பட்டது. ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ. அவன் எத்தகையவன் தெரியுமா? பூமியில் இருக்கக்கூடிய அனைத்தையும் உங்களுக்காக வேண்டி படைத்திருக்கின்றான். யாருக்காக? மனிதனுக்காக. மனிதா, நீ பூமியில் உள்ளதை ஹலாலானதை நீ தாராளமாக என்ஜாய் பண்ணு, சந்தோஷமா இரு, உனக்காகத்தான் படைச்சிருக்கிறேன். ஆனால் நாம் அத்துன்யா ஹுலிகத் லக்கும், நபியர்கள் சொன்னார்கள், இந்த உலகம் மனிதனுக்காக படைக்கப்பட்டது. வ அன்தும் ஹுலிக்தும் லில் ஆகிரா. மனிதா, நீ மறுமைக்காக படைக்கப்பட்டிருக்கின்றாய். எனவே அருமையானவர்களே, ஒரு மனிதன் மறுமையை முன்வைத்து இறைவனுக்கு பயந்து இறை அச்சத்தோடு வாழும் பொழுது அவன் மிக சந்தோஷமாக வாழுகிறான். இந்த ஸ்ட்ரெஸ், அதனுடைய ரீசன் என்ன? இந்த ஸ்ட்ரெஸ்ஸை கொடுப்பதும் அல்லாஹ் தான். ஏன் அல்லாஹ் தாலா கொடுக்கிறான்? என்ன காரணத்திற்காக கொடுக்கிறான்? இந்த ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்து வெளியாகக்கூடிய ஒரு ஐந்து வகையான விஷயங்கள் இருக்குது. ஸ்பிரிச்சுவல், சோசியல், மென்டல், இது சார்ந்த ஒரு அஞ்சு வகையான விஷயங்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்மாவுடைய உரைகளை நாம் அதை பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன நிம்மதியோடு வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியமானவர்களே, வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கிவிட்டது. டி நகரில் கூட நிறைய வீடுகளில் இந்த ஃபார்ம் கொடுத்து கொண்டு வராங்க. இது வந்து இந்த நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து டிசம்பர் நான்காம் தேதி வரையிலும் இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி அவங்கள்ட்ட ஒப்படைக்கணும். இதற்குள்ளாக எல்லாருக்கும் ஃபார்ம் சென்று அந்த அலுவலகத்துக்கும் போய் சேர்ந்துடும். இது வந்து நம்முடைய ஓட்டுக்குண்டானது. ஓட்டு என்பது சாதாரண விஷயம் அல்ல. இது அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு அமானிதம். இது ஒரு சிறந்த ஒரு ஆட்சியாளரை தேர்ந்தெடுப்பதற்குண்டான ஒரு பெரிய ஒரு பொறுப்பு ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்குது. இதை நம்ம சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது. ஆனால் இதற்கு மிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இதை என்ன செய்வாங்க, அதில் ரெண்டு ஃபார்ம் கொடுப்பாங்க. ஒன்று நமக்கு, இன்னொன்று அவங்களுக்கு. ரெண்டுலேயுமே சேமாக ஃபில் பண்ணணும். அதில் கொடுத்துருப்பாங்க, அதே மாதிரி நம்ம கரெக்டாக ஃபில் பண்ணி கொடுக்கணும். அதை கொடுத்த பிறகு அவங்க கொண்டு போயிட்டு ஒன்பதாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் செவ்வாய்க்கிழமை வரைவு வாக்காளர் பட்டியல் அப்படின்னு ஒன்று வெளியிடுவாங்க. இந்த ஃபார்ம் கொடுக்குற நோக்கம் என்ன தெரியுமா? இவங்க இந்த அட்ரஸ்ல தான் இருக்கிறாங்க, இந்த வீட்டில் தான் இருக்கிறாங்க, இவங்க வெளிநாடு போகலை, யாரும் இறந்து போகலை, அல்லது அட்ரஸ் மாறி போகலை, இவங்க கரெக்டாக இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்தியாவினுடைய ஒரு நீங்க தான் வாக்காளர் என்று, அதாவது இவர் தகுதியானவர் என்பதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக வேண்டிய அந்த ஃபார்ம்.
இதை கொடுத்த பிறகு அவங்க என்ன செய்வாங்கன்னா, கொண்டு போயிட்டு பார்ப்பாங்க, அட்ரஸ் மேட்சா இருக்குதா இந்த பேருக்கு. அதுல அட்ரஸ் கேட்கல அந்த ஃபார்ம்ல, அவங்கள்ட்ட அட்ரஸ் இருக்கும். அட்ரஸ் மேட்ச் ஆகலைன்னா என்ன செய்வாங்கன்னா, அந்த ஒன்பதாம் தேதி அதாவது டவுட்ஃபுல் லிஸ்ட்ல அவங்களுடைய பேர் வந்துடும். யாரெல்லாம் அட்ரஸ் சேஞ்ச் ஆகாம அதே இடத்துல இருக்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்கெல்லாம் வாக்காளருடைய அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்துருவாங்க, இடம் பெற்றுருவாங்க, அதில் பிரச்சனை இல்லை. யார் அட்ரஸ் மாறிட்டாங்களோ அல்லது நீங்க அந்த ஃபார்ம்ல ஃபில் பண்ணும் பொழுது ஏற்கனவே இருந்த ஓட்டர் ஐடி அந்த ஃபார்ம்ல கவர்மெண்ட்ல உள்ள அந்த பெயருக்கும் நீங்க எழுதின அந்த பெயருக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தாலும் அல்லது தந்தையுடைய பெயரை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தால் என்ன செஞ்சிருவாங்க, உங்களை டவுட்ஃபுல் அந்த வரிசையில உங்களுடைய பேரை போட்டுருவாங்க. இப்போ நீங்க என்ன செய்யணும், நவம்பர் அதாவது டிசம்பர் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை நமக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிட்டா அல்ஹம்துலில்லாஹ், இவர் டவுட்ஃபுல்ல, இவர் சந்தேகத்திற்குரியவர், சரிபார்க்கப்பட வேண்டியவர், அட்ரஸ் தப்பா இருக்குது, பெயர் தப்பா இருக்குன்னு சொல்லி போட்டுட்டாக்க நம்ம உடனே என்ன செய்யணும், அவங்க மூணு ஃபார்ம் வச்சிருக்கிறாங்க. Form number six, seven, eight. இதுல ஆறாம் நம்பர் ஃபார்ம்ல புதிதாக யார் வாக்காளராக சேர நினைக்கிறாங்களோ, பதினெட்டு வயசு ஆன பிறகு இன்னும் வாக்கே போடலை அப்படிங்கிறவங்க இந்த ஃபார்மை வாங்கி கொள்வாங்க. ஆறாம் நம்பர் ஃபார்ம் அதை வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா அவங்க வரக்கூடிய தேர்தலில் ஓட்டு போடக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது. ஏழாம் நம்பர் ஃபார்ம் இருக்கு பாருங்க. இந்த ஏழாம் நம்பர் ஃபார்மை தான் டவுட்ஃபுல்ல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க அந்த ஃபார்மை வாங்கி என்ன கரெக்ஷன் பண்ணணுமோ, நீங்க அட்ரஸ் மாறி இருந்தா, நிறைய பேர் அட்ரஸ் மாறி இருப்பாங்க, வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவங்க அட்ரஸ் மாறி இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து தரக்கூடிய அந்த ஃபார்ம்ல அட்ரஸ் இல்லை, அதில் நீங்க வெறும் உங்களுடைய அந்த ஓட்டர் ஐடியில எப்படி ஸ்பெல்லிங் பேரெல்லாம் இருக்குதோ அதே மாதிரி நீங்க எழுதி கொடுத்துடணும். அவங்க போய் பார்த்த பிறகு நீங்க அட்ரஸ் மாறி அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ உங்களுடைய பெயர் வந்து அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் வராது, டவுட்ஃபுல்லாக தான் வரும். இப்போ நீங்க என்ன செய்யணும்னா ஏழாம் நம்பர் ஃபார்ம் விநியோகிப்பாங்க. அந்த ஏழாம் நம்பர் ஃபார்மை வாங்கி அதை நீங்க என்ன செய்யணும், அட்ரஸ் நீங்க இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய அட்ரஸ் நீங்க என்ன செய்யணும், அதில் எழுதணும். கரெக்டான முறை எழுதி நீங்க கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு அடுத்தபடியாக இறுதியாக ஏழு ரெண்டு சனிக்கிழமை இந்த திருத்தம், அதாவது இந்த திருத்தம் இதை வந்து ஒரு மாசம் டைம் தர்றாங்க நமக்கு. ஒன்பதாம் தேதியிலேருந்து ஒன்பது பன்னெண்டுலேருந்து எட்டு ஒன்று வரைக்கும், டிசம்பர் ஒன்பதாம் தேதியிலேருந்து ஜனவரி எட்டாம் தேதி வரைக்கும் இதை கரெக்ஷன் பண்ணக்கூடிய அந்த டேட் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் சரியா கொடுத்த பிறகு ஏழாம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. அதில் நம்ம என்ன செய்யணும், அதுல வந்து கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் திருத்தி கொடுத்தோமோ அவங்களுடைய பெயர்கள்லாம் அதுல கண்டிப்பா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் என்ன செய்யணும், ஓட்டு போடணும். எனவே நமக்கு சாதகமான முறையில ஆட்சி உருவாகணும். நமக்கு சாதகமான முறையில் இருந்தால்தான் நாம் நிம்மதியாக தொழ முடியும், நிம்மதியாக இறைவனை வணங்க முடியும், அல்லாஹ்விடத்தில் கேட்க முடியும், நிம்மதியாக வியாபாரம் செய்ய முடியும். இல்லைன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னைக்கு சர்வ சாதாரணமாக இன்னைக்கு நிறைய பேர் முஸ்லீம்கள்ல ஏன் ஒரு ஓட்டுனா என்ன வந்துட போகுது அப்படி நினைச்சிடக்கூடாது. அப்படி ஒரு நூறு பேர் நினைச்சீங்கன்னு சொன்னாக்க அதுவே காரணமாயிரும். அல்லாஹ் பாதுகாக்கணும் நமக்கு பாதகமானவங்க உள்ளே வருவதற்கு. பாதகமானவர்கள் உள்ளே வருவதற்கு பல்வேறு வகையான சூழ்ச்சிகளை மறைந்து செய்ய பகிரங்கமாக செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, பீகார்ல ஒரு வீட்டில் நூத்தி அறுபது வாக்காளர், சுப்ஹானல்லாஹ். அப்படின்னா எந்த அளவுக்கு அங்கே திருட்டத்தை நடந்து கொண்டிருக்குது. எனவே சர்வ சாதாரணமாக அவர்கள் வருவதற்கு பல்வேறு வகையான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய ஒவ்வொரு ஓட்டும் அது வந்து நம்முடைய முஸ்லிம் பெண்களை பாதுகாப்பதற்குண்டான கேடயம், நம்முடைய மஸ்ஜிதுகளை பாதுகாப்பதற்குண்டான கேடயம், ஒவ்வொரு தொழுகையிலும் அதான் சொல்வதற்குண்டான சுதந்திரம் நம்முடைய ஒரு ஓட்டிற்குள் மறைந்திருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை சொன்னோமோ கேட்டோமோ அதை விட சிறந்த முறையில் அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.